போன முறை வந்த பொழுது
எல்லாரும் வீடியோ போட்டாங்கன்னா அங்க நின்னு நல்லா தெளிவா அங்க இருந்து
முக்கியமா முறை இருந்த ஒருத்தர் இல்ல அவர் வீட்டுல தூங்கிட்டு இருக்காரா? ஆமா, ரொம்ப சந்தோஷம். அதாவது தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. ஒரு ஒரு பகுதிக்கும் தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. ஒரு ஒரு பகுதிக்கும், ஒரு ஒரு ஏரியாவுக்கும், ஒரு ஒரு ஊருக்கும், ஒரு ஒரு வீதிக்கும் 3 முறை, 4 முறை, 5 முறை போகணும் அப்படின்னு. நம்ம மேலகரத்துக்கு 6 முறையை கடந்து இப்ப 7வது முறை.
1000 ரூபாய் மக்கள் வாங்கின அப்புறம் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? எங்க வீட்டுல இருக்க பிரச்சனை.
சரி அம்மா, நீங்க சொல்லவே மாட்டீங்க. அதாவது வெளிப்படையா இளைஞர்களுக்கு எல்லாம் எதுவும் தரல. இளைஞர்கள்ட்ட நான் வேற ஒண்ணு பேசுவேன், நீங்க கேளுங்க. இளைஞர்களுக்கு பேச வேண்டியது நிறைய இருக்கு. ஆனா பெண்களுக்கு எல்லாம் மாசம் மாசம் 1000 ரூபாய் தர்றாங்க. இப்ப உங்களுக்கு ஓட்டு போட்டா அந்த 1000 ரூபாய் போயிரும்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
அவன் இன்னைக்கு கூட செல்லுல வந்துச்சு 6000 ரூபாய் கொடுக்கணும்னு. அந்த வாங்கிட்டு போட்டுற முடியுமா?
திமுக இருந்து வருவாங்க, உங்களுக்கு எல்லாம் 1000 1000 நாங்க கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு ஓட்டு போடாம நீங்க வேற உங்களுக்கு போட்டீங்கன்னா அந்த 1000 ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. 1000 ரூபாய் கிடைக்கும்.
ஆமா, 1000 ரூபாய்
நிஜமா தான் சொல்றீங்க.
1000 ரூபாய்
ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய்னா வருஷத்துக்கு 12,000 ரூபாய் ஆச்சுமா?
இங்க குடுத்துட்டு அங்க விலைவாசி எல்லாம் கூட தானே செய்யுது.
வேற
விலைவாசியை கூட்டும் போது யாருக்கு நஷ்டம்?
வேற வேற நீங்க எல்லாம் வெளியில 4 இடத்துக்கு போறவங்க
எங்களுக்கு தான் நஷ்டம். அரிசில இருந்து எல்லாமே விலைவாசி கூட தானே செய்யுது. அப்படிங்கிற அந்த 1000 ரூபாய் கொடுத்தாங்க என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்க போறது கிடையாது.
1000 ரூபாய் குடுக்கறதுனால இல்ல, 1000 ரூபாய் கொடுத்துட்டு
வேண்டாம்னு சொல்றோம் நாங்க. அந்த விலைவாசி எல்லாமே கூட தானே இருக்குது.
வேற வேற என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு? 1000 ரூபாய் கொடுத்துடுறாங்க, வேற எந்த வழியில எல்லாம் உங்கள்ட்ட எடுக்கிறாங்க?
நாலு குப்பை வச்சிருக்காங்க, நாலு கண்ண வச்சிருக்காங்க,
பஸ்ல எல்லாம் ஃப்ரீயா போறீங்க.
அது லேடிஸ்
நீங்களா லேடிஸ் தானே?
அது கொஞ்சம் ஊருக்கு இந்த ஊருக்கு தானே இருக்கு. ரெகுலரா எல்லா ஊருக்குமே அந்த பஸ் இல்லல்ல. இருக்குன்னா அந்த டைம் கிடையாது. போறது கிடையாது ரெண்டு டைமும்.
சரி, ஓகே. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷம், மத்த ஊர்ல பெண்களை பார்க்கும் பொழுது தம்பி மாசம் 1000 ரூபான்னா வருஷத்துக்கு 12,000 ஆச்சு அப்படின்னு பேசுனாங்க. இங்க உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. நீங்க எல்லாம் பேசிட்டு போயிருவீங்க, அந்த 1000 ரூபாய். ஆனா நான் சொல்றேன் விளக்கம்.
1000 வச்சு கோடி கோடியா சம்பாதிச்சு.
சரியா? அதாவது நீங்களும் கேளுங்க இப்போ.